Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் சமையல் வீடியோ இல்லை, டிஃப்ரெண்ட்டான ஒரு ஜவ்வரிசி வத்தல் அப்பளம் எப்படி செய்யலாம் அப்படிங்கிற வீடியோ தான் இன்றைக்கி உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு ஜவ்வரிசி அரை பவுல், ரவை அரை பவுல் எடுத்திருக்கேன், மாவு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இதை ரெண்டையும் நான் ஃபஸ்ட்டு சின்ன மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா பெரிய ஜார் எடுத்து ஒரு டம்ளர் தண்ணி, பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி திருப்பி நல்லா நைஸாக நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், இது பெரிய டம்ளர், அதனால் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றினேன். ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு பெரிய கடாயை வச்சுக்கோங்க. கடாய் வந்து ஒட்டாமல் வரணும், அதனால் ஒட்டாமல் இருக்கிற கடாயை பார்த்து நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் பெரிய கடாயை எடுத்துக்கிட்டேன். அப்போ தான் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் எடுத்துகிட்டு இதைய மிக்சி ஜாரில் இருக்கிறத ஊற்றிட்டு நான் வந்து மொத்தம் 4 டம்ளர் தண்ணி நான் ஊற்றினேன். அப்போ தான் நம்ம அடுப்பில் வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது நல்லா வந்து வேகணும், ரவையும் வேகணும், ஜவ்வரிசியும் வேகணும். அதனால் நான் 4 டம்ளர் தண்ணி நான் ஊற்றிக்கிட்டேன். நீங்கள் அளவாக பார்த்து ஊற்றிக்கணும். அடுப்பு வந்து சிம்மில் தான் வைக்கணும், ஹையில் வைக்கக்கூடாது. சிம்மில் வச்சு நல்லா அதை மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். கொஞ்சம் பொறுமையாக வேணும், பொறுமையாக தான் இதை செய்யணும். அவசரப்பட்டு ஹையில் வைக்கக்கூடாது, ஏன்னா ஜவ்வரிசி வந்து கடாயில் ஒட்டுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் ஹையில் வைக்கக்கூடாது, சிம்மில் தான் வைக்கணும். இப்போ இதுக்கு தேவையான அளவு கல்லுப்பு போட்டுட்டேன். கல்லுப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது ஒரு கட்டியான பதத்துக்கு வரும். நம்ம பாயசமெல்லாம் செய்யும்போது ஜவ்வரிசி வந்து எப்படி போட்டு செய்யும்போது எப்படி இருக்குமோ அது மாதிரி ஒரு கட்டியான பதத்துக்கு வரும். பாருங்கள், இது மாதிரி கரெக்டான பதத்துக்கு வந்துருச்சு. அதுக்கப்புறமா நான் சீரகத்தூள் போட்டுக்கிட்டேன். சோம்புத்தூள் கூட மிக்ஸ் பண்ணி போட்டுக்கலாம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா. அதுக்கப்புறமா சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுட்டேன். நல்லா அதை மிக்ஸ் பண்ணிடுங்க. கொஞ்சமாக மிளகாத்தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். இது ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கீழே இறக்கி வச்சுட்டு மிதமான சூட்டில் இருக்கும்போது இது மாதிரி காட்டன் துணி தண்ணியில் நனைச்சி நல்லா பிழிஞ்சிட்டு கொஞ்சம் வந்து துணி ஈரமாக இருக்கணும். இப்போ இது மாதிரி ஒரு கரண்டி எடுத்து ஒவ்வொரு கரண்டியாக ஊற்றி ரெடி பண்ணியிருக்கேன் பாருங்கள். இது மாதிரி நீங்களும் ரெடி பண்ணிடுங்க. இப்போ நான் வந்து வெயிலில் வைக்கலை, நான் ஃபேனுக்கு அடியில் வச்சேன் தான் இதை காய வச்சேன். நல்லா காஞ்சிருச்சு. ஒரு நாள் ஃபுல்லாக காஞ்சது, நல்லா காஞ்சிருச்சு. துணியை திருப்பி போட்டு லேசாக தண்ணியை தெளித்து தெளித்து இதை கேர்ஃபுல்லாக மெதுவாக இந்த வத்தலை நம்ம எடுக்கணும்.
பாருங்கள், எடுத்தாச்சு. சூப்பராக வந்துருச்சு. கஷ்டப்படவே வேண்டாம், ஈஸியாக செய்யலாம். கடையில் காசு கொடுத்து வெளியில் வாங்காமல் வீட்லேயே நம்ம ஜவ்வரிசி ரவையை வச்சு சூப்பராக வத்தல் நம்ம ரெடி பண்ணலாம். இதை பொரித்து கொடுத்து பாருங்கள், சின்ன பிள்ளைங்க சூப்பராக சாப்பிடுவாங்க. இப்போ வந்து நான் துணியில் எல்லாம் எடுத்ததுக்கப்புறமா திருப்பியும் தட்டில் போட்டு ஃபேனுக்கடியில் வச்சு தான் காய வச்சேன். நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக காஞ்சிருச்சு. வெயில் தான் வேணும்னு நீங்கள் நினைக்க வேண்டாம், ஃபேனுக்கடியிலே வச்சு நம்ம இது மாதிரி சூப்பரான ஜவ்வரிசி வத்தல் நம்ம செய்யலாம். இதை வந்து பொரித்து எடுத்துடலாம். அதுக்கப்புறமா ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி ஹீட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் மிதமான ஹீட்டில் தான் இருக்கணும், ஹையில் இருக்கக்கூடாது. ரொம்ப சூடு பண்ணிடாதீங்க. மிதமான ஹீட்டில் சூடு பண்ணதுக்கப்புறமா இதை ஒவ்வொன்றா போட்டு பொரித்து எடுத்துருங்க. சூப்பராக இருக்கும். குழந்தைங்க சாப்பிட மாட்டேன்னு அடம்பிடிக்கிற குழந்தைங்களுக்கு இது மாதிரி ஜவ்வரிசி வத்தல் கிறிஸ்பியாக இருக்கும், சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்குங்க. எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் வந்து வீட்டுக்கு வரவங்களுக்கு இது மாதிரி நீ செஞ்சு கொடுத்து நான் தான் இது செஞ்சேன்னு சொல்லி நீங்கள் கொடுத்து பாருங்கள். அதில் உங்களுக்கு கிடைக்கிற சந்தோஷமே பெரிய அளவில் இருக்கும். இப்போ இதை ஒவ்வொன்றா போட்டு பொரித்து எடுத்துடலாம். சூப்பராக பொரியுது பாருங்கள். கொஞ்சம் பொறுமையாக நம்ம இந்த ஜவ்வரிசி வத்தல் செஞ்சால் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மாதிரி ஜவ்வரிசி வத்தல் செஞ்சு நல்லா காய வச்சு ஒரு பாட்டில் போட்டு வச்சுக்கோங்க. நமக்கு தேவையானப்போ பொரித்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.